தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப கல்லூரி எல்லாம் திறக்கப்பட உள்ள நிலையில வந்து இந்த கல்லூரியில பெரும்பாலான கல்லூரிகள் வந்து ரேகிங், பெரும்பாலான கல்லூரிகள்ல ரேகிங் வந்து ரொம்ப இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு
ஒவ்வொரு ஒவ்வொரு கல்லூரியிலும் இது தொடர்பான கண்காணிப்பு குழு கடந்த முறை நான் பொறுப்பேற்றதிலிருந்து அதற்கான குழு முதல்வர், துறை தலைவர், மாணவ அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், பெற்றோர் சங்கத்தினுடைய பிரதிநிதிகள் ஐவர் அல்லது எழுவர் அந்த கல்லூரி திறந்து மாணவர்கள் வரும் வரையிலும் வெளியே செல்லும் வரையிலும் கண்காணிக்கின்ற முகமாகவும் கண்காணிப்பு கேமராவும் பொருத்தப்பட்ட நிலையில் அவைகளை கண்காணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு எந்த ஒரு வகையிலும் அந்த குற்றமுறை இல்லாத வகையில் பள்ளிகளில், கல்லூரிகளில் அந்த பணி சிறப்பாக நடக்க முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அந்த வழியில் நீங்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டு ஏதும் ஏற்படாத வகையில் முன்னேற்பாடு நடவடிக்கைகளை நாங்கள் இந்த அரசு செய்திருக்கிறது.
இப்போ அந்த
கூடுதல் செய்தியாக நான் ஏற்கனவே சொன்ன முதலமைச்சருடைய வருகையை எதிர்கொலித்து மகிழ்வாக கொண்டாடி அவர் வரவேற்போம் என்பதனுடைய அடையாளமாக தான் பொதுமக்கள் கண்டுகளிக்க இந்த ராட்சச பலூன் மிக உயரத்தில் தூரத்திலிருந்து பார்த்தால் கூட முதல்வர் வருகிறார், அதை கொண்டாடுகிறார்கள் கழக தோழர்களும் பொதுமக்களும் என்பதை அறிவிக்கும் முகமாக தான் இந்த ராட்சச பலூன் மூன்று இடத்தில் மகிழ்வோடு கொண்டாடப்பட்டது.
இப்ப இந்த டிப்ளமோ இப்ப டிப்ளமோ முடிச்சவங்க
லட்சக்கணக்கான பயனாளிகளுக்கு இப்ப நலத்திட்டம் கொடுக்க போறாங்க. இது எப்படி இப்ப மக்கள் பாக்குறாங்க? பயனாளிகளுக்கு எந்த அளவுக்கு இது பயன் இருக்கும்?
அனைத்து துறையை சார்ந்த பயனாளிகள் தேர்வு என்பது எந்தெந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அனைத்து துறைகளும் தேர்வு செய்யப்பட்டு உரிய பயனாளிகளுக்கு வழங்குவதற்கான முன்னேற்பாடுகளை மாவட்ட நிர்வாகமும் அங்கு இருக்கக்கூடிய வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்குரிய பணிகளையும் மேற்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கணக்குப்படி பார்க்க போனால் நிச்சயமாக ஒரு ஒன்றரை லட்சம் பயனாளிகள் பயன்பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் எட்டு தொகுதியில் உள்ளடங்கிய மாவட்டம். எனவே முதல்வர் வருகை என்பது பல கோடி ரூபாய் திட்டங்களை மக்களுக்கு வழங்க வேண்டும், பல லட்சக்கணக்கான பயனாளிகள் பயன்பெற வேண்டும் என்பதும் தான் எங்களுடைய விருப்பமாகவும் இருக்கிறது.
இல்ல
இன்னைக்கு மேட்டூர் அணை திறக்கிறாங்க. தூர்வாரும் பணியெல்லாம் முடிஞ்சிருச்சா? த- தயார் நிலை விவ- விதை நெல்லாம் விலை அதிகரிச்சுன்னு சொல்லி விவசாயிகள் குற்றச்சாட்டா சொல்றாங்க.
ஒட்டுமொத்த தஞ்சை மாவட்டம் என்பது நெற்களஞ்சியம். அன்பு தலைவர் கலைஞர், நினைவில் வாழுகிற கலைஞர் அவர்கள் முதல்வராக இருந்த போதுதான் முதன் முதலில் ராஜராஜ சோழன் காலத்திற்கு பிறகு ஏரிகளை, குளங்களை, ஆறுகளை தூர்வாருகிற பணியை துரிதப்படுத்தி அந்த பணிகளை நிறைவுபடுத்தியதற்கு பிறகு மேட்டூர் அணையை திறந்த பெருமை கலைஞரை சாரும். அவர் வழியில் ஆட்சி நடத்துகிற நம்முடைய கழக தலைவர் தளபதி அவர்களும் தொடர்ந்து ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து ஆண்டுதோறும் ஒன்றரை மாதங்களுக்கு முன்பதாகவே எந்தெந்த ஏரிகள், குளங்கள், பி கிளாஸ் வாய்க்கால்கள், ஏ கிளாஸ் வாய்க்கால்கள் தூர்வாரப்பட வேண்டும் என்பதை முடிவெடுத்து அரசு ரீதியாக அதற்கு ஒப்புதல் பெற்று நிதி ஒதுக்கீடு செய்து ஒன்றரை மாத காலம் மேட்டூர் அணையில் தண்ணி திறந்தால் கடைகோடி பகுதிக்கும் அந்த பாசன நீர் செல்ல வேண்டும் என்பதற்கு துரித நடவடிக்கை எடுத்து ஆய்வு செய்து மேற்கொண்டு அமைச்சர் பெருமக்களும் டெல்டா மாவட்டங்களில் அந்த பணிகளை மேற்கொண்டு இன்றைக்கு மேட்டூர் அணையில் கழக தலைவர் தமிழக முதலமைச்சர் மேட்டூர் அணையில் நீர் திறக்க இருக்கிறார். விவசாயிகளுக்கு தேவையான விதை பொருள்கள், இடுபொருள்கள் விவசாய உபகரணங்கள் நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எம் ஆர் கே அவர்கள் மூலமாக மானிய விலையில் பெருந்திரளாக கொடுப்பதற்கும் அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. மற்ற மாவட்டங்களை விட தஞ்சை மாவட்டத்தில் முன்னேற்பாடாக விவசாயிகளுக்குரிய விதை பொருள் உபகரணங்கள் வழங்குவதற்கும் அரசு முன்னேற்பாடு செய்கிறது. நாங்களும் அதை
கல்லணை எப்ப
கல்லணை திறக்கிறதுக்கு முதல்வர் கல்லணை திறக்கிறாங்களா?
தெரியப்படுத்துகிறோம். அதற்குரிய தேதியை அரசும் அறிவிக்கும், நாங்களும் எதிர்நோக்கி இருக்கிறோம்.
இப்போ அந்த டிப்ளமோ முடிச்சுட்டு அவங்க பிஇ போறவங்க வந்து பார்ட் டைம் வந்து பிஇ ப படிக்கிறதுக்கு நிறைய வா- வாய்ப்பு இருந்தது. இப்போ வந்து அந்த பார்ட் டைம் பிஇ வந்து இப்போ நிறுத்தியிருக்காங்க.
முதலாம் ஆண்டு டிப்ளமோ முடித்தவர்கள் பியில் சேர்ந்து படிக்க வேண்டும் என்பது தொடர்ந்து இருந்த கோரிக்கை. அதை தடையில்லாமல் செய்து கொண்டு நாங்கள் இருக்கிறோம். கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளில் தேர்வு எழுதாமல் விடுபட்டு போன மாணவர்களும் தொடர்ந்து படிக்கின்ற விதமாக முதலமைச்சர் எங்களை அறிவுறுத்தினுடைய விளைவாக இடைநிற்றல் என்பது தொழில் கல்வியிலும் ஐடிஐ பாலிடெக்னிக்கில் இருக்கக்கூடாது என்பதற்கு இடைநிற்றல் இல்லாத தொடர்கல்வியை உருவாக்குவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார் முதலமைச்சர். அதை நான்கு தினங்களுக்கு முன்பு அறிவிப்பாக வெளியிட்டிருக்கிறோம். அதன் மூலம் பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் விண்ணப்பிக்கிறார்கள். எனவே இடைநிற்றல் என்பது உயர்கல்வியில் இல்லை என்ற நிலையை முதலமைச்சர் உருவாக்க சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார். பணிகள் நடக்கும். நன்றி, வணக்கம்.
திரவியர்.